அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இரவு வணக்கம். யாரிடமும் சொல்லக்கூடாத விஷயங்கள், இந்த டாப்பிக்கை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாங்க பேசலாம். யாரிடமும் சொல்லக்கூடாத விஷயங்கள், இந்த டாபிக் தான் நாம் இன்றைக்கி பேச போகிறோம். நம்ம கூட எவ்வளோ பழகினாலும் சரி, எவ்வளோ நண்பர்களாக இருந்தாலும் சரி, சில விஷயங்களை வந்து நாம் வந்து பகிர்ந்துக்க கூடாது. அது பின் நம்ம பகிர்ந்துக்கிட்டோன்னா அது பின்னாடி நமக்கே ஒரு பெரிய பிரச்சனையில் தான் வரும். அந்த மாதிரியான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். யாரிடமும் சொல்லக்கூடாத விஷயங்கள் அப்படின்னா, நம்மளுடைய ஃபேமிலி மேட்டர்ஸை வந்து சொல்லக்கூடாது. அதுக்கப்புறமா உங்களுடைய சம்பாத்தியம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடாது. பர்சனலையும் யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது. யாராவது இப்போ பழகுறாங்கன்னா யார் வேணாலும் எப்போ வேணாலும் கண்டிப்பாக மாறலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்கக்கிட்ட சொல்லும்போது நல்லபடியாக அவங்க நம்மக்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சில காலங்களுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது வந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் வந்து லீக் ஆகும், வெளியே வரும். அதனால் சில விஷயங்கள் எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. சில பேர் நம்மக்கிட்ட வந்து நல்லா பழகுற மாதிரியே இருப்பாங்க, ஆனால் பொறாமை குணத்தோடு இருப்பாங்க. இப்போ நீங்களே ஒரு நல்லா இருக்கீங்க, ஒரு புது கார் வாங்குனீங்க, ஒரு வீடு வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் கூட இருந்து வாழ்த்துக்கள்லாம் சொல்லுவாங்க, உங்களெல்லாம் பார்த்து சந்தோஷமாக பேசுவாங்க, செய்வாங்க. ஆனால் அவங்களுடைய மனசுக்குள்ளே வந்து இவன் இப்படி இருக்கானே, நல்லா இருக்கானே, நம்ம இப்படி இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம். நான் வந்து எல்லாரையும் சொல்ல வரல, சில பொறாமை பிடித்தவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க. சில பேருக்கு மட்டும் அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து இருக்கும். அது அப்படியே நாளடைவில் வந்து அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறத்துக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுடைய சொத்து மதிப்பு, நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, வேலை பார்க்குறீங்க எங்கன்றதை நம்ம சொல்லலாம். ஆனால் எக்ஸாக்டாக நீங்கள் எவ்வளோ சேலரி வாங்குறீங்க, எவ்வளோ லோன் கட்டுறீங்க, கடன் எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக சொல்லாதீங்க. சில நண்பர்கள் இருக்காங்க ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்களோ. அது வந்து எல்லாரும் இல்லை, நூற்றுல ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இந்த காலத்தில் வந்து நல்லவங்களாக இருக்காங்க. எல்லாரையும் நம்ம வந்து சொல்லிட முடியாது. அந்த நல்லவங்க யாருன்னு நம்மளால் தேடி கண்டுபிடிக்க நேரமும் நம்மக்கிட்ட கிடையாது. நம்மக்கிட்ட பேசும்போது நல்ல விதமாகவே இருப்பாங்க, சந்தோஷமாக பேசுவாங்க, செய்வாங்க. இதை வந்து நான் நண்பர்கள்கிட்ட மட்டும் சொல்லலை, நம்ம நெய்பர்ஸ், நம்ம அக்கம் பக்கத்தினர் இருக்கிறவங்க, நம்ம முக்கியமாக நம்ம சொந்தக்காரங்க, இவங்க கிட்ட வந்து முழுமையாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்துக்கிறது நல்லது கிடையாது. உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய பிளான்ஸ், நீங்கள் அடுத்து என்னென்ன பண்ண போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க அப்படின்ற விஷயம், இது எல்லாம் வந்து கண்டிப்பாக யார்கிட்டேயும் பகிர்ந்துக்க கூடாது. எல்லாரும் ஒரே மாதிரி நல்லவங்களா கண்டிப்பாக இருக்கவே மாட்டாங்க. எவ்வளவோ நிகழ்வுகள் டெய்லி நம்ம நியூஸில் பார்த்துட்ருக்கோம். ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாலே வந்து எவ்வளோ ஒரு பிரச்சனைகள், குழந்தைகளாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே தான் இருக்கும். ஆனால் வளர்ந்த பிறகு அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் எல்லாம் வந்த பிறகு சில இடங்கள்ல வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய க்ரியேட் ஆகுது. இப்போ நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, வேறு எந்த இடத்துல நீங்கள் பார்த்தாலும் சரி, நார்மலாக நீங்கள் உங்கள் சொந்தத்தில் போனால் கூட நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா தான் நமக்கு ஒரு தனி மதிப்பு. அப்படி இல்லைன்னா யாருமே வந்து அவங்கள வந்து கவனிக்கவே மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. இது கண்கூடான உண்மையான விஷயம். இதை யாரும் வந்து மறுக்கவே முடியாது. சில பேர் வந்து பொய்யா சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறதும் தப்பு. இருக்கிற நம்ம நல்லா இருக்கிறோன்னா கூட நம்ம வந்து நார்மலாகவே நடந்துக்கிறது நல்லது. எல்லார் முன்னாடியும் நம்ம ரொம்ப ஆடம்பரமான செலவு பண்ணுறதோ, ஆடம்பரமாக இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொன்னோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு பொறாமையாக தான் இருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்கள், அதாவது நம்மளுடைய வருமானம், நம்மளுடைய பிளான்ஸ், நம்மளுடைய ரகசியங்கள், இது மாதிரி எது எது சொல்லணுமோ அதை மட்டும்தான் வெளியே சொல்லணும். எல்லாத்தையும் நாம் வந்து வெளியே போய் ஒப்பிக்கவே கூடாது. அது ரொம்ப தவறான விஷயங்கள்.
குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ சண்டை சச்சரவு இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். இதை வந்து அடுத்தவங்க கிட்ட என்னதான் நமக்கு நண்பர்களாக இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட வந்து நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. சொந்தங்க கிட்ட கூட வந்து நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. தீர்த்து வைக்கிறவங்க சில பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அதை பெருசாக வளர்த்து விட்டு பிரிக்க பார்க்குறவங்க அதை விட அதிகமான பல பேர் இருக்காங்க. அதனால் வந்து எவ்வளோ எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்களே பேசி தீர்த்துக்குங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் நிதானமாக, இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா உடனுக்குடன் உடனுக்குடன் நம்ம அதை பேசி தீர்க்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் சொல்யூஷன்ன்றது வரவே வராது. நீங்கள் உடனடியாக பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் பெருசாக வலுக்க தான் செய்யும். ஆனால் அதுவே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை யார்கிட்டனா இருக்குது அப்படின்னா விட்டுடுங்க, அதை பற்றி பேசாதீங்க. ஒரு ஒன் வீக் அப்படியே விட்டுடுங்க. அந்த கோபம் கண்டிப்பாக, கோபம் அப்படிங்கிறது தனியும், ரெண்டு பக்கத்துலேயுமே தனியும். அப்போது என்ன தப்பு, யார் பக்கம் என்ன அப்படிங்கிறது நமக்கு நிதானமாக வந்து புரியும். அதுக்கப்புறமா நீங்கள் பேச ஆரம்பித்து பாருங்கள். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அதை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். நிறைய வந்து பிரச்சனைகள் பேசி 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 பெருசாக்கி பெரிய விளைவுகளெல்லாம் சந்திச்சிருக்கோம். நிறைய பார்த்துருப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன இந்த ஹிண்ட்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா மேற்கொண்டு மேற்கொண்டு உடனடியாக நம்ம பேசி தீர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் ஒரு நாலு பேருக்கு சொல்கிறோம், அதை வந்து ஒருத்தர் நாலு பேர் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி யாருக்குன்னா நீங்கள் சொல்லி அவங்க வந்து பேசுனாங்கன்னா இருக்கிற பிரச்சனையை வளர்த்து தான் விடுவாங்க. மூணாவது மனுஷன் வந்தாங்க நம்ம பிரச்சனைக்குள்ளே அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையை வந்து வளர்த்து தான் விடுவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வெளியே பகிர்ந்துக்காம நீங்களே யாருடன் பிரச்சனை இருக்கோ நீங்களே நிதானமாக பேசி தீர்க்கலாம். அடுத்தவங்களை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு அதுவே ஒரு பெரிய பிரச்சனைக்கு உங்களுக்கு உண்டாக்கிடும். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வெளியே யார்கிட்டேயுமே பகிர்ந்துக்காதீங்க. உங்களுடைய சொத்து மதிப்பு என்னங்கிறதையும் பகிர்ந்துக்காதீங்க. நீங்கள் எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க, எந்த இடத்துல எவ்வளோ வாங்குறீங்க அப்படிங்கிறதும் கண்டிப்பாக வந்து பகிர்ந்துக்காதீங்க. சில பேர் பெருமைக்காகன்னு எல்லாமே சொல்லிக்குவாங்க. நான் இங்கே வேலை பார்க்குறேன், இவ்வளோ சம்பாத்தியம் இருக்குது, எனக்கு இவ்வளோ டேர்ன் ஓவர் இருக்குது, அப்படி இப்படின்னு. உண்மையும் சில பேர் சொல்லுவாங்க, அதை வந்து டபுளாக பொய்யாவும் சில பேர் சொல்லுவாங்க. எதுக்கு நமக்கு அந்த மாதிரியே தேவையே கிடையாது. அடுத்தவங்க கிட்ட நம்மளை பற்றி பெருமையாக சொல்லி அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட அவங்க வந்து நம்மக்கிட்ட நல்லா மரியாதையாக மதிப்போட பார்ப்பாங்க, நாலு பேருக்கு முன்னாடி நம்ம நல்லா தலை நிமிர்ந்து இருக்கலாம் அப்படிங்கிறது இந்த பொய்யான வாக்குறுதிகளை வச்சு நம்ம வாழணுன்ற அவசியமே கிடையாது. நாம் நமக்காக வாழ்ந்தால் போதும், அடுத்தவங்களுக்காக வாழணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நம்ம மனசுக்கு சரியா ஏதாவது ஒரு செயல் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது நமக்கு சரியா அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து யோசிச்சுக்குங்க. ஆனால் அந்த செயலை செய்யறதுக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நல்லா யோசித்து செய்யுங்க. ஒரே நாளில் ஒரு டெசிஷன் எடுக்கவே எடுக்காதீங்க. உடனுக்குடனும் வந்து எடுக்கவே எடுக்காதீங்க ஒரு டெசிஷனை. கண்டிப்பாக ஒரு மூணு நாலு நாள் அதை வந்து யோசித்து பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேணால் யார்கிட்டனா சொல்லி பாருங்களேன். எத்தனை பேர்கிட்ட சொல்கிறீங்களோ ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக தான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகிடும். அப்படியே நீங்கள் சொன்னீங்கன்னாலும் மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதையவும் ஏற்றுக்க கூடாது. சஜஷன் கேட்குறதுல தப்பே கிடையாது, கேட்கலாம். ஆனால் சொல்கிற சஜஷன் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். எல்லாமே நம்ம கேட்டு அதையே தான் செய்யணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தப்பு. எந்த சஜஷன் அவங்க சொல்கிறாங்களோ நீங்கள் எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக கேட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், இது சரி வருமா வராதா அப்படிங்கிறத எந்த ஒரு செயலில் இறங்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம யோசித்து பார்க்கணும். அதுக்கப்புறமா ஒரு தெளிவான முடிவு உங்களுக்கு வந்த பிறகு இது சரி அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த செயலை நீங்கள் கண்டிப்பாக தொடங்கலாம். தொடங்கிட்ட பிறகு மறுபடியும் நீங்கள் பின்வாங்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா யோசித்து செயல்படுங்க. யோசித்து முடித்த பிறகு மறுபடியும் அந்த விஷயத்துலேருந்து நாம் பின்வாங்கக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. கண்டிப்பாக சக்ஸஸாக முடியணும்னா நம்மளுடைய நம்ம கரெக்டாக யோசித்து வச்சோன்னா கண்டிப்பாக சக்ஸஸாக தான் இருக்கும். அதனால் எந்தெந்த விஷயங்களை சொல்லணுமோ அதை மட்டுமே நீங்கள் வெளியே சொல்லுங்கள். இன்றைக்கான டாபிக் என்னென்னா, எந்த விஷயங்கள் வந்து எல்லார்கிட்டேயும் பகிர்ந்துக்கலாம் அப்படி பற்றி தான். நம்ம எந்தெந்த விஷயங்களில் பகிர்ந்துக்க கூடாது, எது எதெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி டாப்பிக்கில் நம்ம பேசிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட நல்லா பழகுறாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, திடீர்னு ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்மக்கிட்ட அவங்க நல்லா பேசி பழகலாம். பழகுன உடனே வந்து ஆரம்பத்தில் நீங்கள் வேணால் யாரை வேணால் பாருங்கள், அவங்கக்கிட்ட இருக்க ப்ளஸ் மட்டும்தான் வந்து பகிர்ந்துக்குவாங்க. நமக்கும் அது மட்டும்தான் தெரியும். சில நிமிடங்கள்லேயே நம்ம பார்த்து பழகுறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்க ப்ளஸ் மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறமா பாருங்கள், ஒரு ஒன் வீக் ஒன் மந்த் வரைக்கும் நியூவாக யாராவது உங்களுக்கு புதுசாக அறிமுகம் ஆனாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்க ப்ளஸ் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் போக போக நீங்கள் டீப்பாக போகும்போது சில விஷயங்கள் வந்து யாராக இருந்தாலும் வந்து வேறு மா நாம் யோசித்து வச்சதுக்கு வேறு மாதிரி தான் இருக்கும் நிறைய விஷயங்கள். அதனால் யாரையும் எடுத்த எடுப்புலேயே வந்து நம்பிட வேண்டாம். அதுக்காக யார்கிட்டேயும் பழக வேணாம்னு நான் சொல்ல வரல. எல்லார்கிட்டேயும் நம்ம சகஜமாக நாம் நல்ல விதமாகவே நாம் இருப்போம். பிரச்சனை பண்ணுறவங்கன்னு தெரிஞ்சதுன்னா நாம் பிரச்சனை பண்ண தேவையில்லை, விலகுனாலே போதும். அவங்கக்கிட்ட மறுபடியும் போய் பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதனால் உடனடியாக ஒரே இது பார்வையிலே ஒரே முடிவு எடுத்து இவங்க நல்லவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. சில சமயங்கள் நம்ம கூடவே இருக்கிற எத்தனையோ பேர் வந்து நல்லவங்களாகவே பழகுவாங்க. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அவங்கக்கிட்ட இருக்கிற சில குணங்கள் நமக்கு வெளிப்படும். அது நமக்கே தெரியாது, இவங்களா இப்படி யோசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது புதுசாக பழகுனவங்க வந்து பார்த்ததுமே இவங்க இப்படி தான் அவங்க அப்படி தான் அப்படிங்கிற முடிவை வந்து கண்டிப்பாக நம்ம எடுக்கவே கூடாது.
இப்போ நான் சொன்ன விஷயத்தை கண்டிப்பாக யோசித்து பாருங்கள். உங்கள் லைஃப்லேயும் எத்தனையோ பேர் வரலாம் போகலாம். சொந்தங்களாகட்டும், அக்கம் பக்கத்தினராகட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உங்கள் வேலை செய்கிற இடத்துல ஆகட்டும், எங்கே வேணாலும் நாம் ட்ரெயினில் போகும்போதோ பஸ்ஸில் போகும்போதோ கூட பழகுறவங்க எல்லாரும் இருக்காங்க. யாரையும் நம்பி நம்ம டக்குன்னு எல்லா விஷயங்களையும் சொல்லிடக்கூடாது. இதில் வந்து உஷாராக இருங்க. இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் சொல்லி வளர்த்து விடுங்க. எல்லாரையும் சட்டுன்னு நம்பவும் கூடாது, சட்டுன்னு வெறுக்கவும் கூடாது. யோசித்து ஒரு ஒரு விஷயத்தையும் நாம் வந்து செயல்படணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டனா நீங்கள் போய் சொல்லி பாருங்களேன். நான் தீர்வு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர்கிட்ட சொன்னீங்கன்னா ஒரு பத்து பேரும் ஒரு ஒரு ஐடியா கொடுப்பாங்க உங்களுக்கு. ஆனால் அதே விஷயங்கள் வந்து அவங்களுக்காகன்னு வரும்போது அவங்களே வந்து அடுத்தவங்கள கேட்குற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ வந்து நம்ம ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணணும், ஒருத்தவங்களுக்கு வந்து சஜஷன் கொடுக்கணுன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் தனக்குத்தானே அந்த பிரச்சனைகள் ஏதாவது வருதுன்னா அதை எப்படி மூவ் பண்ணணும்னா அந்த இடத்துல நின்று யோசிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கா? யாராவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு முடிவை சட்டுன்னு எடுத்திருக்கீங்களா? சில சமயங்களில் கிளிக் ஆகிடும். நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அவசரத்தில் எடுத்தாலும் அது கிளிக் ஆகிடும். அதுக்காக எப்பயுமே வந்து அது கிளிக் ஆகும் அப்படின்னு சொல்லவும் முடியாது. அதே சமயம் சிந்திச்சு நம்ம யோசித்து பண்ண விஷயம் கூட சில சமயங்களில் வந்து கொஞ்சம் நமக்கு ச சருவல் சறுக்கல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம தளர்ந்து போகக்கூடாது. அதுலேருந்து மறுபடியும் எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நம்ம வந்து யோசிக்கணும். அளவுக்கு மீறின கடன் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம நம்மளால் எதை சமாளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டுமே நாம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அவசியமான விஷயங்களை செஞ்சால் நல்லாயிருக்கும். அதை மீறி அதையும் அடுத்து அதுக்கு மேற்கொண்டு நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் செஞ்சோன்னா கண்டிப்பாக பின்னாடி வந்து அது பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால் ஒரு ஒரு விஷயமும் யோசித்து செய்யுங்க. இந்த காலத்தில் வந்து எல்லாருமே நல்லா படித்து நல்ல வேலையில் தான் நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப ரேராக இருக்கவங்க தான் வந்து சின்ன வேலையில் இருக்கிறது. நல்லா படித்து வேலையில் ஓன் பிஸ்னஸ் எல்லாமே இருக்காங்க. ஆனால் சில பேருக்கு வந்து சக்ஸஸ் ஆகாதது என்ன அப்படின்னா, நம்ம போட்ட உடனே நம்ம அதில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அது வந்து ரொம்ப தவறு. அப்படியே நம்ம உடனே டக்கு டக்குன்னு வள வளர்ந்துட்டோம் அப்படின்னாலும் அது வந்து ஒரு பெரிய ரிஸ்க் தான். படிப்படியாக தான் முன்னேற்றம் அப்படிங்கிறது வரும். ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் முடியும். எடுத்ததுமே நம்ம எல்லாமே சட்டுன்னு கற்றுக்கிட்டு எல்லாமே சக்ஸஸ் ஆகி வர்றதுக்கு இது நம்ம லைஃப் வந்து சினிமா கிடையாது. யோசித்து தான் நம்ம எல்லாருமே செயல்படணும்.
அதனால் கண்டிப்பாக எல்லாரும் எந்த ஒரு விஷயம் செஞ்சீங்க அப்படின்னாலும் அதை யோசித்து செய்யுங்க. அதே போல் யார் யார்கிட்ட எந்தெந்த விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து செய்யுங்க. எல்லார்கிட்டேயும் எல்லா விஷயமும் பகிர்ந்துக்காதீங்க. சொல்லக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது நான் சொன்னேன். உங்களுடைய ரகசியங்கள் யாரையும் நம்பக்கூடாது. நீங்கள் என்ன என்ன ஆகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறீங்களோ, ஃப்யூச்சரில் என்ன செய்யணும்னு சொல்கிறீங்களோ அந்த பிளானிங்ஸை வந்து யார்கிட்டேயும் சொல்லாதீங்க. ப்ளஸ் உங்களுடைய சேலரி, உங்களுடைய சொத்து மதிப்பு, நீங்கள் என்னவா ஆகணும்னு இந்த மாதிரி இருக்கிறத வந்து சும்மா வந்து எல்லார்கிட்டேயும் சொல்லக்கூடாது. அதனால் கொஞ்சம் உஷாராகவே எல்லாருமே இருங்க. டெய்லி வந்து நம்மளுடைய சேனலில் ஒரு ஒரு டாபிக் எடுத்து பேசுகிறோம். இதே போல் ஏதாவது ஒரு டாபிக் உங்களுக்கு பேசணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லலாம், சஜஷன்ஸ் கொடுக்கலாம். வீடியோஸ் பாருங்கள், நம்மளோட சேனலில் இருக்க எல்லா வீடியோஸும் பாருங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது லைவுக்கு வருவேன். நீங்களும் ஃப்ரீயாக இருக்கும்போது டைம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து லைவுக்கும் வாங்க, என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். இவ்வளோ நேரம் நாம் வந்து இந்த டாபிக் எடுத்து வச்சு பேசிகிட்டு இருந்தோம். பொறுமையாக நான் சொன்ன விஷயங்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. எல்லாருக்கும் நன்றி. இதே மாதிரி நிறைய டாபிக்ஸ் வச்சு நம்ம பேசிகிட்ருக்கோம் இந்த சேனலில். உங்களுக்கு ஏதாவது யோசனை இந்த டாப்பிக்கை பற்றி தெரிஞ்சதுனாலும் கண்டிப்பாக வந்து பகிர்ந்துக்குங்க. தினமும் ஒரு ஒரு விஷயங்கள் டாபிக் மாதிரி எடுத்து பேசலான்னு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். அப்படி இருந்தாலும் ஃப்ரீயாக பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்ததுன்னா வாங்க, வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். சஜஷன்ஸ் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள். வாழ்க்கையில் நம்ம முன்னேறத்துக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கணுமோ அதை கண்டிப்பாக பாருங்கள். அதே சமயம் கொஞ்சம் உஷாராகவும் நம்ம இருக்கணும். எல்லாரையும் நம்ம நம்பிடக்கூடாது, அதுக்காக யாரையும் நம்பாமவும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக கடவுளை கும்பிட்டுட்டு கடவுள் அருளால் நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் நட நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நம்பிக்கையோடு நம்ம ஒரு ஒரு செயலையும் செஞ்சோன்னா எல்லா செயல்லையும் நமக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, டவுட்டும் கிடையாது. ஓகே, இவ்வளோ நேரம் லைவுக்கு வந்து நான் சொன்ன விஷயங்கள் கேட்ட அனைவருக்கும் நன்றி. மீண்டும் வந்து வேறு ஒரு லைவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக ரெஸ்ட் எடுங்க. மறுபடியும் காலையில் ஓடணும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள், அதுக்கப்புறம் மறுபடியும் சண்டே, சண்டேலேருந்து ம அந்த சண்டே ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி நமக்கு பார்ப்போம். ஓகே, அனைவருக்கும் நன்றி. நான் லைவ் இதோட முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.